அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளா கேட்டிருந்தீங்களா கருங்காலி ஒரிஜினலா ஒரிஜினலான்னு சொல்லி, அது தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் தான் இது. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஹரியானாவில் இருக்க நம்மளோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ல தான் இருக்கோம். தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா கருங்காலி மாலையை ஒரிஜினலா கொடுத்தது நம்மளோட சாய் ஜெம்ஸ்.
நம்ம கொடுக்குற கருங்காலி மாலை நேச்சுரல்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சர்டிஃபைட் பண்ணியிருக்கு.
கடந்த அஞ்சு வருஷமா தமிழ்நாடு மட்டும் இல்லாம டோட்டல் இந்தியாவுக்கே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேலா ரீட்டெயிலா சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஏராளமான ஆக்டர்ல இருந்து ஹையர் ஆபீசர்ஸ் வரைக்கும் நம்ம நிறைய பேருக்கு கருங்காலி மாலை கொடுத்துருக்கோம். நம்மளோட முழு நோக்கமே ஒரிஜினல் கருங்காலி மாலையை கொடுத்து அதை அணிஞ்சு அதுல இருந்து பல பேர்த்துக்கு நல்ல வாழ்க்கையில மாற வரணுங்கிறது மட்டும்தான். நம்மகிட்ட கருங்காலி மாலை வாங்கின பல பேர் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அடைஞ்சிருக்கேன்னு நம்ம கடைக்கு சொல்லும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கருங்காலி ஒரு மனிதனோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குங்கிறது நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்மை. இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சும்மாவா சொன்னாங்க? நம்ம வாழ்க்கையில முன்னேறிடக்கூடாதுன்னு அவங்களுக்கு அவ்வளவு ஆசை. அவங்களோட எண்ணத்தை தவிடுபடி ஆக்குறதா கருங்காலியோட முதல் வேலை. கருங்காலி மாலை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் பணத்தையும் அள்ளி தந்துறாது. ஆனா எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலையும் உங்களோட பக்கமே நெருங்க விடாது. அதுதான் கருங்காலியோட முக்கியமான ஸ்பெஷல். அப்புறம் உங்களோட வளர்ச்சியை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. நமக்கு இவ்வளவு சேர கருங்காலி மாலையை நம்ம ஒரிஜினலா வாங்கி அணியணுமா இல்லையா? இப்ப நீங்க பார்க்கக்கூடியதா கருங்காலி மரம். இதுல இருந்து தான் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம நாலு எம்எம்ல ஸ்டார்ட் பண்ணி இருபது எம்எம் வரைக்கும் கருங்காலி பீட்ஸை உருவாக்குறோம். அது மட்டும் இல்லாம கருங்காலி சிலைகளையும் நம்ம இதை வச்சுதான் உருவாக்குறோம். கருங்காலி மரத்தை நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளோட எவ்வளவு எம்எம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்லைடா கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதுக்கப்புறம் தான் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம பீட்ஸை கிரியேட் பண்றோம். மரத்துல இருந்து கட் பண்ண நம்ம ஸ்லைடை நம்ம இந்த மாதிரி வந்து பாத்துட்டீங்கன்னா ஹோல்ஸ் போட போறோம். இது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு six mm, eight mm, ten mm நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுருக்கோம். இப்போ நம்ம கட்டான பீட்ஸ் எடுக்க போறோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ண பீட்ஸ். மூணு வகையான ப்ராசஸ் அப்புறம் நம்ம நேச்சுரலா கருங்காலியை பாலிஷ் பண்ணியிருக்கோம், எந்த வித கெமிக்கலும் இல்லாம. அதோட அவுட்புட் எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்க. ரெடியான ப்ராடக்ட்டை நம்ம இந்த மாதிரி நூல்ல கோர்த்து நம்ம அதுக்கப்புறம் தான் சேல்க்கே கொண்டு வரோம். நம்ம கருங்காலி மட்டும் இல்ல, ரெட் சாண்டில், சாண்டில், துளசி, இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா கிடைக்கக்கூடிய எல்லா மாலையுமே நம்ம வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லா சேல் பண்ணிட்டு இருக்கோம். கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தேவையான கருங்காலி கட்டைகள்ல இருந்து நம்மளோட சிலைகள் வரைக்கும் எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றோம். மேலும் கருங்காலியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.